சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகந்தா, இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். நாட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. தெருக்கூத்து தமிழனுக்கு முதலாட்டம், புலிவேஷம் எங்களுக்கு புகழ் கூட்டும். பிறந்தான் கந்தனுக்கு தாய்ப்பாலு, சுரனையும் சுடுக்கெடுத்தான் நம்மாடு. வேட நாடா வேட இவ தனிக்க மல நாட, வீர நாடா வீர நான் கந்தனுக்கு பேர. ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமைகளானா. நாட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
ஏலேலேலேலோ, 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 ஏலேலேலேலோ. தந்தானே நானே நானே நானே, தந்தானே நானே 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 தந்தானே நானே தந்தானே நானே.
மனுஷன்தான் முருகனோட அவதாரம், வீரத்தை தத்தெடுத்த சிவதாரம். வேல் குத்தி ஆடும் போது வெறியேறும், தேர் சுத்தி ஓடும் போது பொறியாடும்.
ஆடும். ஏறு மலை ஏறு எங்க அண்ணனை பாரு, ஆறு முகம் யாரு நம்ம நண்பன் தானே கூறு. தமிழ் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு? விண்ணும் மண்ணும் தடதடக்க, காத்தும் புயலும் கடகடக்க, வாரா வாரா மலையேறி வேலையா.
ஒரு ரெக்வஸ்டா கேக்குறேங்க, எவ்வளவோ எது எதுக்கோ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஆனா இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்மளால யாருக்கா ஒருத்தருக்காவது நல்லது நடந்தா அந்த ஒரு கிரெடிட்ஸ் நம்மளதான் வந்து சாரும். வாழ்க்கை ஃபுல்லா உங்களை மறக்கவே மாட்டாங்க. அதாவது நம்மளோட ஃபேமிலி, ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தருக்காவது இந்த கை கால் வராம நடக்க முடியாம, இந்த டிஸ்க் ப்ராப்ளம், கை காலை தூக்க முடியாம, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பல வருடமா பல இடங்கள்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. இப்ப நான் சொல்ல போற விஷயமும் நீங்க பார்க்கக்கூடிய இடமும் நம்புற மாதிரியே இருக்காதுங்க. ஏன்னா பல வருஷமா எடுத்துட்டு கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டை பதினஞ்சு நிமிஷத்துல ஒருத்தர் கியூர் பண்றாருன்னு சொன்னா நான் மட்டும் இல்ல, யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா உண்மையாலுமே ஒருத்தர் கியூர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்பெல்லாம் சொல்ல சொல்லி இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோவான்னு கேட்கல, இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. தமிழ்நாட்டுல நிறைய பேர் எனக்கு இவ்வளவு தரேன் அவ்வளவு தரேன் அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு இடமும் ஜென்யூனான இடத்த பார்க்கல. பட் என்னோட பல நாள் தேடல்ல எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அதிசயம்னா இந்த இடத்த சொல்லுவேன். அடுத்ததா நம்ம மக்கள் வந்து இங்கெல்லாம் போனா லட்சக்கணக்கில் செலவாகுமா அந்த மாதிரி ஒரு தாட் நினைப்பாங்க. ஒரு ஆளுக்கு தௌசண்ட் சம்திங் சார்ஜ் பண்றாங்க, மத்தபடி டிராவல் எக்ஸ்பென்ஸ் தான். ஸோ அதனால தான் நான் ஃபர்ஸ்டே இதை மென்ஷன் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இடத்த ஒரு டாக்குமெண்ட் கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கியூர் ஆகி நிறைய ரிசல்ட்டை வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில இவ்வளவு ஒரு ஆணித்தரமா அழுத்தமா நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்றேன். மத்தபடி இது எந்த இடத்துல இருக்கு, எப்படி கியூர் பண்றாங்க, என்ன பண்றாங்க, இதை டீட்டெயிலா இந்த டாக்குமெண்ட்ரியில கவர் பண்ணியிருக்கிறோம். முழுமையா பார்த்துட்டு எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்.